இந்நிகழ்ச்சியை இணைந்து வழங்குபவர்கள் கிருஷ்ணா பிஸ்கட் அண்ட் ஸ்வீட்ஸ், பெரியகடை வீதி மற்றும் கிளை, நடேசந்தெரு, மன்னார்குடி. சோழன் ஷூமார்ட், மேலராஜ வீதி, மசூதி எதிரில், Mannargudi. R R Ramvilas jewellery and bankers, பாத்திரம் பர்னிச்சர் எலக்ட்ரானிக்ஸ், நடேசன் தெரு, பஸ் ஸ்டாண்ட் அருகில், மன்னார்குடி. மற்றும் Vaishnavi jewellery and bankers, V S T complex, Iyer petrol bunk எதிரில், ருக்மணிபாளையம் ரோடு, மன்னார்குடி.
எப்பா, அந்த செடி கொடியெல்லாம் எங்கே பார்த்தாலும் காஞ்சாப்புல கிடக்குது. ஏப்பா, நீ இருக்கிற நீ இந்த மோட்டரை கிட்ட போட்டு தண்ணி கிண்ணி பாய்ச்சிட்டு இருந்தா என்ன? ஆ, மழையும் தான் பெய்யலை. நம்ம இப்படியே இருந்துகிட்டு இருந்தால் அந்த செடியெல்லாம் எதுக்கு ஆகும்? மாப்பிள்ளை சிங்கப்பூர் போனவர் தான் வருவார் வருவார்னா இந்த வாரம் அந்த வாரங்கிறாரு. பிள்ளைய கட்டி கொடுக்கணும். இப்போ சம்பாதிச்சது போதும். வந்து வீட்டில் இருந்து பார்த்துக்கிட்டு தான் வீடு கட்டியாச்சு. நம்ம இருக்கிறத வச்சு காலத்தை ஓட்டினா போதும்ப்பா.
இந்தாங்கப்பா டீ குடிங்க.
ம்.
இன்னைக்கு சடவுன்பா, சனிக்கிழமை இல்லையா, கரண்ட் இருக்காது.
சரிப்பா.
ஒம்பது மணிக்கு போனது அஞ்சு மணிக்கு வந்துடும்.
ம்.
இனிமேல் தான் மோட்ரு போட்டு தண்ணி பாய்ச்சணும்.
என்னப்பா மாப்பிள்ளை எப்போ வரேன்னு இருக்காரு? ஏன்னா நான் வந்து அடிக்கடி வந்து பார்த்துட்டு போக முடியலை, எனக்கு உள்ள பிரச்சனையினால். அதை வேணா உடனே ஃபோன் போட்டு காலத்தில் வந்து பார்க்க சொல்லுப்பா.
நானும் ஃபோன் அடித்து சொல்லிட்டு தான்ப்பா இருக்கேன், வந்துருங்க, வந்து இருங்க, பிள்ளைங்களும் பெரிய பிள்ளைகள் ஆயிடுச்சு, பிள்ளைங்கள வந்து பாருங்கன்னு சொல்லிட்டேன். பிள்ளைங்களும் வர சொல்லுமா வர சொல்லுமாங்குது. ஃபோன் அடிக்கிறேன், இந்த வரேன் அந்த வரேங்கிறாரு, வர மாட்டேங்கிறாருப்பா. சொல்லி பார்த்தாச்சு, கேட்க மாட்டேங்கிறாரு. என்ன பண்ண சொல்கிறீங்க?
ஏப்பா, நானும் ஃபோன் பண்ணுறேன், அண்ணனை விட்டும் ஃபோன் பண்ண சொல்கிறேன். நீ ஒன்றும் கவலைப்படாமல் இருப்பா.
சரிங்கப்பா, அண்ணன்ட்ட சொல்லி சொல்லுங்கள், என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். நானும் சொல்லி சொல்லி பார்த்துட்டேன். பிள்ளைங்களையும் விட்டு பேச சொல்கிறேன். நேரமும் நல்லா இல்லை போல இருக்குது. மாற்றி மாற்றி தம்பிக்கு உடம்பு சரியில்லை, எனக்கும் உடம்பு சரியில்லை. அவர் என்னென்னா வந்து சேர மாட்டேங்கிறாரு, அங்கேயே உட்காந்துருக்காரு. என்னன்னு தெரில, நேரம் எதுவும் நல்லா இல்லையா என்னன்னு தெரியல. யாராவது கூட்டு வந்து கூட பார்க்கலாம்பா, யாராவது இருந்தால் சொல்லுங்கள், ஆள் கூட்டி வந்து பார்ப்போம். நேரம் எதுவும் நல்லா இல்லாமல் இருக்கா, இல்லை வீடு எதுவும் இதாக இருக்கா என்னன்னு தெரியல. அதனால செய்யுங்கப்பா.
சரிப்பா, முத தான் ஒருத்தரை வர சொல்லி வீடெல்லாம் பார்த்து வாஸ்துலாம் பார்த்து அந்த ஆள் வந்து பார்த்துட்டு அதை அடி இதை அடின்னு சொல்லி நம்ம எல்லாம் பண்ணி கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ரூபா நம்ம செலவாயிட்டு, அப்புறம் இன்னமும் என்னப்பா பண்ணுங்கிற நீ? வேறு ஒருத்தர் நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் தெரிஞ்ச ஆள் வாஸ்து வாசுதேவன் ஒரு ஆள் இருக்கார். அவரை வேணா அழைச்சாந்து பார்ப்போமா?
சரிங்கப்பா, அவரே கூட்டு வந்து பாருங்கள். அப்புறம் இதுக்கு மேலே நம்மளும் என்ன பண்ணுறது? நேரம் நல்லா இல்லை நேரம் நல்லா இல்லைன்னு தான் உட்காந்துருக்கோம் வீட்டுக்குள்ளேயே. சரி, கூட்டிகிட்டு வாங்கப்பா, அவரே கூப்பிட்டு வந்து பாருங்கள்.
சரிப்பா. ஹலோ, வாஸ்து வாசுதேவனா? நான் மனோகரன் பேசுகிறேன்.
அண்ணா மனோகரன் அண்ணே, சொல்லுங்கண்ணே.
நம்ம பொண்ணு வீடு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குப்பா.
சொல்லுங்கள்.
நீ வந்தீன்னா பார்த்து என்ன ஏதுன்னு நம்ம சரி பண்ணிடலாம்.
சரிண்ணே சரிண்ணே. பாப்பா தானேண்ணே?
என்னைக்கு வர்றியா? ஆ சரி, வாங்க. அப்பா, இப்போ தான் ஃபோன் அடித்தேன். இந்த வாசுதேவனுங்கிறது ரொம்ப ஃபேமஸ்னு சொல்கிறாங்க. வர சொல்லியிருக்கேன். இப்போ வந்துடுவார். வந்தால் என்ன ஏதுன்னு பார்ப்போமே. இப்படி தான் அவருடைய இதையும் பார்த்துருவோமே.
சரிங்கப்பா, சரிங்க.
சரி.
வணக்கம் வணக்கம்.
ஆ ம் வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க உட்காரு.
வாங்க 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 சார், வாங்க உட்காருங்க.
அண்ணே, அவசரமாக வர சொன்னீங்க, நல்லா இருக்கீங்களா? என்ன செய்தி சொல்லுங்க.
என்னங்க வாஸ்தவன், உங்களை வர சொன்னோன்னு ஒருத்தர் கூட ஒருத்தர் அழைச்சி வந்திருக்கல, வாங்க யாரு?
அவர் நம்ம உதவியாளர்ண்ணே, கையில் அழைச்சிட்டு வந்திருக்கேன்.
ஓஹோ அப்படியா, சரி
சரி
அப்பா காப்பி போட்டு எடுத்துட்டு வரவா?
போட்டு எடுத்துட்டு வாப்பா.
வேணாம் வேணாம், வர வழியில தான் டீ குடிச்சு வந்தோம். பச்சை தண்ணி மட்டும் கொடுங்க.
அம்மா, தண்ணி மட்டும் போதும்மா, தண்ணி மட்டும் கொண்டு வாங்க.
இந்தாங்க சார்.
தண்ணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. குடிச்சு பாருங்க. சூடு தண்ணி நல்ல தண்ணியாக தான் இருக்குது. ஆ
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
உங்கள் பேரே வாஸ்து வாசுதேவன்னு கேள்விப்பட்டேன், அதனால தான் நான் வந்து உங்களை அழைச்சிருக்கேன். முன்னாடி ஒருத்தர் வந்து பார்த்து அதெல்லாம் பண்ணிவிட்டு ஏகப்பட்ட ரூபா செலவு நாற்பது ரூபாய்க்கு மேலே, இது ஒன்றும் பிரச்சனை தீர்ந்த பாடு இல்லை. அதனால் உங்களை வர சொல்லியிருக்கேன், நீங்கள் பார்த்து அது என்னன்னு சொல்லுங்கள்.
வாஸ்துப்படி உங்கள் வீட்டை நான் பார்க்கணும். வீட்டுக்குள்ளே வாங்க, போய் பார்ப்போம்.
அண்ணே, வீட்டை பார்த்தீங்களா? மேலையும் வச்சு அதே அளவுக்கு கீழே உள்ள அளவுக்கு மேலே கட்டியிருக்காங்க. மாடிப்படி பார்த்தீங்களா எந்த பக்கம் வச்சிருக்காங்க? நம்ம அன்னைக்கு ஒரு வீடு பார்த்தோம்ல, அது என்னென்ன செஞ்சு கொடுத்தோம். ஆனால் இந்த வீடு அந்த அப்படி இல்லை. இது வந்து மனசு ஒரு நெருடலாவே இருக்கு. ஆனால் இது வந்து மேற்கு பார்த்த விட வடக்கு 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 பார்த்த உடனே, ஆனால் அது மேற்கு பார்த்த வீடு. ஆ இப்போ வந்து நம்ம விஷயத்த சொல்லுவோம், அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா சரி பண்ணி கொடுக்கலாம்.
சரி சரி
என் மனசுக்கு இது வந்து ஒரு நாள் செஞ்சு கொடுத்தலாம்னு நம்பிக்கை இருக்கு.
சரி, செய்யலாம் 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 செய்யலாம்.
அவங்கள்ட்ட சொல்லுங்க, என்ன சொல்கிறான்னு பார்ப்போம்.
சரி, நல்லது நல்லது.
சொன்னாங்கன்னா என்னன்னு பார்த்துக்கிட்டு.
சரி, நல்லது.
தங்கச்சி பாத்தியாப்பா, வந்தோன்னே கரெக்டாக சொல்கிறாங்க, என்னென்னு பார்க்க சொல்லிடுவோமா?
ம் சரி, பார்க்க சொல்லுங்க.
பார்ட்டி பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன். பேச்சிலே தெரியுது. உங்களுக்கு ஏதோ வயிற்று வலி இவ்வளோ இருக்குது. அவங்க செஞ்சு அவரை கட்டாயத்தில் இருக்காங்க. இதை நம்ம நடுவு விடக்கூடாதுன்னு நடுவு விடக்கூடாது.
ஆமாம் ஆமாம், நல்லது. பார்த்து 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 முடிச்சிருவோம்.
பார்த்து பேசி சம்பளம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணுங்க.
பேசி
மற்ற வரம் நான் பேசிக்கிறேன்.
அதை பண்ணி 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 இல்லை இல்லை பண்ணி பண்ணி வாஸ்துப்படி வீடே கட்டலை.
கொஞ்சம் வயிற்று வலி அது வந்து
நீங்கள் பள்ளிக்கூடம் கட்டுற மாதிரி கட்டுவீங்க. ஈசானி மூலையில் அடுப்பு இருக்கணும், அந்த இடத்துல அடுப்பு கூட வைக்கணும். குபேர மூலையில் பணம் வாங்குற இடத்துல நீங்கள் வந்து தலையணைக்கு படுத்துக்கிட்டு, இப்படி ஒவ்வொரு சாஸ்திரத்திலையும் தவறு நடந்துட்டு அதை சரி பண்ணணும்னா நாங்களே சரி பண்ணுறதுக்கு ஆள் இருக்கு. இல்லை எங்களுக்கு ஒரு அமௌண்ட் தேவைப்படும் சொல்லுங்க, செஞ்சு கொடுத்துட்டு போகிறோம்.
அப்பா நம்ம வாசுதேவன் சொல்லிட்டார, என்ன செய்வோமா என்னன்னு பார்த்துருவோமா?
சரிங்கப்பா, என்னன்னு அவங்கள கேளுங்க. கொஞ்சம் அமௌண்ட் செலவாகும்னு சொல்கிறாங்க. நான் அவருக்கும் ஃபோன் பண்ணுறேன். ஃபோன் பண்ணி என்னன்னு கேட்குறேன். இந்த மாதிரி வந்திருக்காங்க, வாஸ்து பார்த்து சொன்னாங்க, செலவு உள்ளது ஆகும்னு இருக்காங்கன்னா நான் கேட்டுக்கிறேன். கலந்துக்கிட்டு அப்புறம் என்னன்னு பேசிக்குவோம். ஒவ்வொருத்தவங்களும் வரவங்க ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. அதை பிறகு நம்மளும் செஞ்சுட்டு இருக்கோம். என்ன நடக்கணுமோ நடக்கட்டும், நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன்.
சரி வாங்க, கீழே உட்காந்து பேசி என்னன்னு இது பண்ணுவோம் வாங்க.
இருக்கார் பாருங்க, ரொம்ப கைராசிக்காரர். இந்த வட்டாரத்திலேயே ஏற்பத்தை தான் கூப்பிட்டுருக்கியா இருந்தாலும் தான் அவர் விவரமும் தெரியாது. எவ்வளவு பிரச்சனை உள்ள வீடுகள்லாம் இவர் போய் கை வச்சாருன்னா அந்த வீடு அது அமோகமாக வளர்ச்சி அடையுது, செழிப்பாகுது. ஆனால் நம்ம நாட்டில் தான் இந்த மாதிரி வீடு கட்டி முடிச்ச ஒருபாடு வாஸ்துன்னு சொல்லி இடிச்சு இடிச்சு மாற்றி பல செலவாகுது. ஆனால் அந்த ஜப்பானில் அமெரிக்காவிலாம் பாருங்க, வீட்டை கொண்ட பொட்டு பொட்டி அவங்க வைக்கிறாங்க. அவங்களுக்கு ஒட்டு வரலையா அப்போ மாத்திரை வச்சா அப்படியே திருப்பி வச்சு மடக்கி மாற்றி போடுறாங்க. அப்போ ஒட்டு வீடு அங்கெல்லாம் இருக்குது. இங்கே காங்கிரீட் வீடு, மன கஷ்டம் வரும்போது காங்கிரீட் வீட்டை இடிச்சு கட்டும்போது நமக்கு கஷ்டமாக இருக்குது. அதான் சொல்லணும்னு நினச்சே சொன்னேன். பேசுங்கண்ணே, இந்த காசு என்னன்னு பேசணும், நம்ம ஜோலியை முடிச்சுட்டு போகலாம்.
என்ன வாசுதேவன் பார்த்துட்டிய, அப்புறம் என்ன விஷயத்துக்கு வாங்க, சரி சொல்லுங்கள், எவ்வளோ பணம் வேணும் என்ன?
எல்லா இடத்துலையும் நான் ஒரு ரூபாய்க்கு குறையாம வாங்கிட்டு இருக்கேன். நீங்கள் ஏற்கனவே பாதிப்பில் உள்ளாயிருக்கு. மறுபடியும் நான் உங்கள்கிட்ட அதிகமாக காசு கேட்க விரும்பலை. ஒரு பத்து ரூபாயை குறைச்சிட்டு கொடுங்க, வாஸ்து சரியாக பண்ணி கொடுத்துட்றோம்.
அதெல்லாம் கவலைப்படாதீங்கண்ணே. ஒரு பேர்லேயே தெரியும் உங்களுக்கு, வாஸ்து வாசுதேவன் இருக்குது. இப்போ கைராசிக்காரரு. இந்த இடம் உங்களுக்கு எதுவுமே எந்த பிரச்சனை இல்லாமல் செஞ்சு கொடுத்துருவாரு. நீங்கள் மனம் போல் மனசுக்கு போனாமல் பணத்தை கொடுங்க. சீக்கிரம் நல்ல நாள் பார்த்து வேலையை ஆரம்பித்து நல்லபடியாக செஞ்சு கொடுத்துருவோம். சரிதானே?
ஏப்பா இப்போ கொஞ்சம் அட்வான்ஸ் கேட்குறாங்க, நான் என்கிட்ட நான் காசு கொடுத்துட்டு வர்றேன், நீ நைட்டு மாப்பிள்ளைகிட்ட ஃபோன் போட்டு பேசி நாளைக்கு அந்த பணம் வந்து என்கிட்ட கொடு.
ஆ சரிங்கப்பா, நைட்டு நான் ஃபோன் போடுறேன் அவருக்கு. இந்த மாதிரி சொல்லிடுறேன். தொண்ணூறுரூவா வரும்னு இருக்காங்க, அப்பா அட்வான்ஸ் கொடுத்துட்றேன்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறேன். நீங்கள் கொடுங்க, நான் அவர் பணம் அனுப்பிச்சிட்டோன்னே உங்களுக்கு தரேன்.
ஆ இந்தாங்க.
இந்தா பத்து ரூபா இருக்க என்னங்க.
ஆ சரியா இருக்கு.
சரி.
அப்புறம் என்ன, நாளைக்கு ஆளை அழைச்சிட்டு வந்து ஒரு ஆளை வந்து எதை எதை எங்கே மாற்றி வைக்கணும் அப்படிங்கிறத மார்க் பண்ணி கரெக்டாக சொல்லிட்டு போயிடுறோம். நீங்கள் உங்களுக்கு உள்ள என்ஜினியரை கூட வச்சு கரெக்ட் செஞ்சுக்குங்க. இந்த தடவை நீங்கள் மட்டும் செஞ்சுட்டு ஹோமம் வளர்த்து புரோகிதர் வச்சு வீட்டு பால் காய்ச்சி குடிச்சிட்டு அப்புறம் பாருங்க, நீங்கள் மனம் போல இருப்பீங்க. ரொம்ப எல்லாம் மங்களகரமாக இருக்கும். அப்புறம் நீங்கள் தேடி பிடிச்சி இன்னும் எங்களுக்கு இந்த பத்து ரூபா இருபது ரூபா கொடுப்பீங்க. சரிதானே? அப்புறம் நாங்கள் கிளம்புறோம், விடைபெறுறோம்,
அண்ணே, நம்ம உதவியாளர் சொன்னபடி காரியத்தை நீங்க செஞ்சிருங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். பார்த்துங்களா?
போயிட்டு வரோம்.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தரை கூப்பிட்டு வந்து பார்த்தாங்க. அப்போ அப்படிதான் வாஸ்து பார்க்கணுன்ட்டு ஒரு பத்து லட்ச ரூபா செலவானுச்சு. அப்புறம் ஒருத்தரை வாஸ்து வாசுதேவன் ஒருத்தரை கூப்பிட்டு வந்தாங்க. அவர் அப்படிதான் ஒரு அஞ்சு லட்ச ரூபா செலவு வச்சார். ஆக மொத்தத்தில் ஒரு பத்து பாஞ்சு லட்ச ரூபா செலவாயிடுச்சு. அவர் என்னென்னா சம்பாதிக்கிற காசு பூரா வீட்டிலேயே போடு வீட்டிலேயே போடுன்னு அவர் நம்மளை திட்டிகிட்டே இருக்காரு. அப்பாவும் செலவில் இழுத்து விட்டு அவர் பாட்டுக்கும் போயிட்டாரு. என்ன நடக்குது? ஒன்றும் நடக்க போகிறதில்ல. என்னவோ என்ன நடக்கணுமோ அதான் நடக்கும்.
என்னப்பா அப்படி சோகமாக உட்காந்துருக்கியா?
ஒன்றும் இல்லைப்பா, சும்மா தான் உட்காந்துருக்குறேன். வாஸ்து பார்க்குறோம் வாஸ்து பார்க்குறோன்னு கூட்டியாந்து இவ்வளோ செலவாயிடுச்சு. அவர் என்னன்னா எவ்வளோ காசு இருந்தாலும் வீட்டிலேயே போடு வீட்டிலேயே போடுன்னு திட்டாரு. அதை நினச்சிட்டு தான்ப்பா உட்காந்துருக்கேன்.
ஏப்பா, எனக்கு வாஸ்து மேலே நம்பிக்கை இல்லை. நீ சொன்னதுனால நான் அதெல்லாம் அழைச்சாந்து செஞ்சேன். இப்போ நீ அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட, என்னன்னு புரிஞ்சுக்கிட்ட. மனம்தான் அதுக்கு காரணம். எண்ணம் போல் வாழ்க்கை.
ஆமாப்பா, நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாத்துக்குமே மனசு தான் காரணம். அதை இப்போ தான்ப்பா நான் உணர்றேன்.
வீட்டை கட்டிப்பார் கல்யாணத்தை பண்ணிப்பார்னு பழமொழி இருக்கு. ஏன் சொல்லிருக்காங்க? அந்த அளவுக்கு அது கஷ்டப்பட்டு கட்டுற ஒரு நிகழ்ச்சி, கஷ்டப்பட்டு செய்கிற விஷயம். அதனால இப்போ கஷ்டப்பட்டு வீடு கட்டின பிறகு வாஸ்துங்கிற பேர்ல அதை இங்கே மாற்றி மாற்றி வச்சு திரும்ப திரும்ப செலவு பண்ணுறாங்க. ஆனால் வாஸ்துங்கிறது ஒரு மனசு தான். மனசு நல்லா இருக்குன்னா வீட்டை இடிக்க வேண்டியதில்லை. பணம் போல மாங்கல்யம் சொல்லுவாங்க. அது போல வீட்டை கட்டின பிற்பாடு மனசு நல்லா இருந்து நம்ம அதில் குடியிருந்து வாழ்ந்தோம்னா எல்லாமே நல்லா இருக்கும். இது வாஸ்துங்கிற பேரில் வீட்டை இடிச்சு கட்டுறது தேவையில்லாத ஒன்று. எங்களது வீடியோவைக்கான வயக்காட்டு பசங்க யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
அமுகு டுமுகள் அமால் டுமா. அமுகு டுமுகள் அமால் டுமா.